கடல் உலகத்தை குறிக்கும் என்றால் சோவான் என்ற அந்த பாவ வாழ்க்கையை, பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு கிறிஸ்தவர்களாய் வந்த நமக்கு முன்னே இருக்கிற தடை என்ன? உலகம்.
C'est le monde.
இன்றைக்கு சாத்தான் இரண்டு விதமாக கிரியை செய்கிறான். கர்ச்சிக்கிற சிங்கம் போல. அதுதான் கிறிஸ்தவர்களுக்கு வருகிற பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள். ஆனால் அந்த பாடுகளை பார்த்து அஞ்சி எத்தனை பேர் பின்வாங்கி போகிறோம்.
Et
அதனால் பிசாசு என்ன செய்கிறான்? ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொண்டு வருகிறான். உலகத்தின் கவர்ச்சியை நமக்கு காட்டுகிறான். ஆண்டவர் என்ன சொன்னார்? இயேசுவானவர் என்ன சொன்னார்?
Et qu'est-ce que Jésus avait dit, le Seigneur?
உலகத்தின் மேல் அன்பு கூற முடியாது என்று சொல்லியிருக்கிறார்.
Il a
நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நீங்கள் உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல என்று சொன்னார்.
Mais même
ஆனால் இன்றைக்கு லௌகீக உலக இச்சைகளால் இழுப்பொண்டு போய் நாசமாய் போகிற கிறிஸ்தவர்கள் ஏராளம். இந்த உலகத்திலே வாழும் பொழுது இந்த உலகம் கொடுக்கின்ற சிலவற்றை நாம் பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உலகத்தவர்கள் போல நாமும் சாப்பிடத்தான் வேண்டும், உடுத்த வேண்டும், நமக்கு ஒரு வீடு வாசல் வேண்டும்.
on doit s'habiller.
நமக்கு இந்த உலகத்திலே வாழும் பொழுது இந்த உலகின் பல விஷயங்கள் வேண்டும். அதை மறந்து விடாதீர்கள். உலகம் ஒரு கடல். சும்மா உள்ள கடலுக்கு போய் நீந்தி குளிக்கலாம், அந்த கடலிலே பிரயாணம் செய்யலாம், மீன் பிடிக்கலாம். கடலினால் நமக்கு பல நன்மைகள் உண்டு.
On a beaucoup.
ஆனால் கடல் ஆபத்தானது. கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தாலும் கடல் உங்களை விழுங்கி அமிழ்ந்து செத்து போய் விடுவீர்கள். எந்த இடத்துல சுழி இருக்கின்றது என்று தெரியாது. எத்தனை பேர் ஒரு நாளைக்கு, நீங்கள் இன்டர்நெட்டில் அடித்து பாருங்கள், ஒரு நாளைக்கு உலகில் எத்தனை பேர் கடலிலே சாகிறார்கள் என்று. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் உலகம் என்கின்ற அந்த தடையை பார்க்கும்போது அந்த உலகம் நம்மை அமிழ்த்து கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறது. அந்த வசனம் சொல்லுகிறது, கடலை ஆண்டவர் பிளக்கிறார், வெட்டாந்தரை காணப்படுகிறது, தண்ணீர் குவியலாய் நிற்கிறது.
Qui se montre.
நாம் அந்த கடல் என்கின்ற உலகத்துக்குள் இறங்கி சீயோனை நோக்கி பிரயாணிக்கின்ற கிறிஸ்தவர்கள். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கடலுக்குள் இறங்கி அவர்கள் நடந்து போக வேண்டும். சரி, கடலுக்குள் இறங்கி விட்டேன், அற்புதத்தால் கடல் பிளந்தபடியினால் இறங்கினேன், இவ்வளவு செய்தவர் இனியும் என்னை காத்துக் கொள்வார் என்கின்ற வரட்டு தைரியத்திலே அந்த இடத்திலே நின்று கொண்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? ரெண்டு விஷயம் நடந்திருக்கும். விலகிய கடல் மறுபடி மூடியிருக்கும். பார்வோனுடைய இராணுவத்தோடு சேர்த்து இந்த நின்று கொண்டிருந்தவர்களும் அழிந்திருப்பார்கள். ரட்சிக்கப்பட்டு விட்டோம் அல்லவா?
On est sauvé, non?
ஆண்டவர் நமக்காக உலகத்தை பிரித்து நம்மை உலகத்தின் நடுவிலே பாதுகாப்பாய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். நீங்களும் உங்கள் குடும்பமும் அந்த வெட்டான் தரையிலே நடந்து கொண்டிருக்கிறீர்கள்.
Et
சோவானை விட்டு வந்தாயிற்று, ஆனால் இங்கே நிற்கக்கூடாது, சீயோனை நோக்கி போக வேண்டும்.